கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அடுத்ததாக வேக வச்ச காய்கறி கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் ரவைக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கொல கொலன்னு டேஸ்ட்டாக இருக்கும் ரவை கிச்சடி. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சைட் பை சைட் ரவா சேர்த்துட்டே கிண்டி விட்டுட்டு இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா ரவை ஃபுல்லாகவே வெந்துடும். இது ஆல்ரெடி ரோஸ்டட் ரவா தான். ஸோ நான் அப்படியே டேரெக்டாக செஞ்சுட்டேன். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையும் நெய்யும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக சுட சுட Hotel ஸ்டைலில் ரவா கிச்சடி. ஒரு பக்கம் சாம்பார், ஒரு பக்கம் சட்னி வச்சு ரெண்டுத்தையும் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.